அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru.
நான் மயு.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்றான் காணொலி கொக்கோ கோலா ட்ரக் உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறோம். ஸோ இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் மயோ?
காட்டுக்கு.
அடர்ந்த காடு, காடுல ஒரு வீடு. இருங்க, ஒன்று செட் பண்ணணும். ஓகே, வாங்க, எங்கன்னு சொல்கிறோம், என் கூட வாங்க. இந்த காணொளி பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
எங்களோட காணொலியை பாருங்க. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஊக்கத்தையும் தருன்னு சொல்லிக்கிட்டு
வாங்க காணொலிக்கு போகலாம்.
போலாம். இன்னைக்கு பாருங்க, ஒருத்தர் களைச்சி விழுந்து வர போறாரு.
188ஆம் நம்பர் குருவி கூட்டுல முட்டை இருக்கான்.
158 கூட்டுல இது முட்டை இல்ல, அது குக்கு.
குருவி கூடு முட்டை இருக்கு. அப்ப
அது குக்கு கூடு.
காட்டு தான் காட்டுறீங்க, உங்களை காட்டுறீங்க.
அது குக்கு கூடு. எங்க இன்னும் ரெண்டு பேர் இதுக்குள்ள போலாம்.
என்ன ஒரு சுவாரஸ்யம் உண்டா, இந்த காணொளி எடுத்து தான் எங்களோட கேமரால இருந்து டிலீட் ஆயின. மெமரி ஃபுல்லாகி மெமரியை பார்க்க இல்லை, Thiru ஃபுல்லாகி டிலீட் ஆயிட்டு. அதே காணொலியை தான் திருப்பி எடுக்கிறதுக்கு வந்திருக்கோம்.
அதாவது நாங்க லங்கத்தால இருக்க தீர் பார்க்குக்கு வந்திருக்கோம். ஆனா அவங்க இல்ல யாருமே.
லேட் ஆயிட்டு நீங்கள் வேற பார்க்க. எல்லாம் வீடு போயிட்டு
குளிர் தானே மையோ.
கத்தி கேட்குது. ஆறு குட்டி ஒன்று இருக்கு.
எங்க குட்டி வந்திருக்கு?
யா.
ஓ யா, நாங்க போன முறை வரும்போது கண்டு தாட்சியா இருந்துச்சு தெரியுமா?
இருக்கலாம்.
அதான் குட்டி போட்டிருக்கு.
கத்துது என்ன பூனை குட்டி
அங்க போனா அது கிட்ட தெரியும், கிட்டக்க தெரியும்.
நடக்க நாளைக்கு இப்போ பிறந்திருக்கோம்.
இப்ப எப்படி உடனே பிறக்கும்?
யாரு தெரியும்? அது என்னது? மான். ஆனா தாய் மானுக்கு புள்ளி இல்லை, அந்த மானுக்கு புள்ளி இருக்கு.
அப்பா அம்மானுக்கு புள்ளி இருக்குமாக்கா?
புள்ளி மான் தான்.
அப்பா அம்மானுக்கு புள்ளி இருக்குனால அதுக்கும் புள்ளி இருக்காக்கா?
இது சருகு மான் மாதிரி இங்கே கொண்டு வருது.
இது சாப்பிடுவாங்களா?
என்னது?
இந்த மிருகத்தை?
இவர் அவ கத்த, சின்னவர் கத்த, இவ டக்குன்னு தூக்கி எலும்பி எலும்பி பார்க்குறா.
ஒழுங்கா கூட டாய்லெட் போக முடியலையேன்னு யோசிக்கிறா.
அங்க ஓடி போறா, ஓடி போறா.
அது ஒன்று கத்த, குட்டி கத்த அங்கால நிற்கிற எல்லாம் அங்கே பாருங்க, இங்கே தான் பார்க்குது எல்லாம்.
அது ஏன் பாக்குறாங்க தெரியுமா? அது அம்மா, அது அம்மம்மா, அம்மப்பா, தாத்தா பாட்டி எல்லாம் இருக்காங்க, சரியா? அப்ப யோசிக்கிறாங்க, என்னடா புள்ள வளர்க்குற நீன்னு. அதுதான் அந்த அம்மா பார்த்து யோசிக்கிறாங்க.
ஒருவேளை உங்களை பார்த்து தான் கத்துதோ, காப்பாத்துங்க, ஒரு இது வந்துட்டுது என்னை வேட்டையாடுறதுக்குன்ட்டு.
நான் சாப்பிட மாட்டேன். அங்க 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 அப்பா பாருங்க. மயு, எனக்கு அதை பார்க்க மயு வியா Thiru மாதிரி இருக்கு, சரியா? வியா கத்த Thiru ஓடி போக மயு பேசாம இருந்து பாருங்க.
ம் யா,
ஓஹோ.
ஆ அங்கால போவோம்.
நாம அதுக்கு சாப்பாடும் போடலாம். ஆனா அது இப்ப நாங்க செய்யல. அவர் தடவுறாரு, குட்டி தடவிக்கிட்டு இருக்காரு அவரு.
அங்கே ஒரு குட்டியை தடவுறார். குட்டி தடவைல குட்டியர் மான தடவுறார்.
குட்டி குட்டியை தடவுது.
ம்
குட்டிமான் தானே இல்லையா? வயது போடுமாண்ணா?
யோங்
ஐயா,
வயிற்றுல குட்டி இருக்கு,
வயிற்றுல குட்டி இருக்கா?
வயிற்றுலானே குட்டி இருக்கு.
வயிற்றுல தான் குட்டி இருக்குங்க ஐயா, அது தெரியும் ஐயா. அங்க மான் கொம்போட கொம்பு மானது. இங்க பாருங்க,
உங்களை பா சிரிச்சாக்கள் நினைக்கணும்.
இன்னைக்கு சிரிக்கிறாரா தெரியாது. இங்க பாருங்க. மய தடவுவீங்களா நீங்க?
ஏன் அதான் கொடுக்கணும் சாப்பிட.
இங்க வந்திருக்கோன்னு பாருங்க. சிரிக்கிறாரா? ஹாய் அண்ணே, வணக்கம். அங்க சிரிக்கிறீங்க?
ஹலோ, என்ன பிளான்? ஒன்றும் செய்யலை. அப்போ சாப்பாடு இல்லை, முடிஞ்சாங்க.
மயம் மணக்குது மயம்.
அதான் கிடா சொல்லுவாங்க ஊரில், கிடா மொச்சி அடிக்குதுன்னு. இங்கே நிற்கிறார் உங்களோட இவர் தான் சிரிச்சார்.
என்னப்பா சிரிச்சவரா? இங்க யார் சிரிச்சிட்டாரு? நான் வந்து
ஹலோ,
பல்ல காட்டுங்க. இங்க இவர் தானப்பா.
அங்கே நிற்குது குட்டியர்.
அதான் அப்படி சுத்தி வருவோம்.
இங்கே என்ன மாதிரி கையை தான் தலையை தடவாங்க, வாயை கொண்டு வர இல்லை சாப்பிட்றதுக்கு. ஓடி போவாங்க.
போடா டேய்ன்னு சொல்றது அது.
அங்கே ஒரு மான் நிற்கி கொம்போட எடுங்க, ஓடி இருக்கு.
அது தெரியல மயம்.
அங்கே நிற்கிது, வந்து நிற்க வெளியில. அங்கே
ஆனா சூம் பண்ணல அவருக்கு.
இதால எடுங்க மேலால.
உங்களுக்கு என்ன பேர்? புள்ளிமான்.
வாங்க அப்படி போ. அங்கால கொம்பானுகள் நிறைய இருக்கு தானே. இன்னைக்கு எல்லாரும் வந்திருக்காங்க என்ன லீவுல போல வந்திருக்காங்க. இங்க இவர் தான் என்ன சிரிக்கிறாரு. டேய் ஏண்டா ஏ
பல்ல தெரியலையோ? Brush பண்ணலையோ? பல்லு மஞ்சளாக இருக்க மாட்டேன்,
வெள்ளையா இருக்கு நல்லா. நீங்க சிரிங்க இருக்கா? என்னங்க அவரும் சிரிக்கிறார்.
ஒரு ஆள் வந்தால் எல்லாரும் வருவீங்க.
Entschuldigung.
ஓடுறாப்புல.
மான் போல வேகமா என்ன மையம்? மானை விட வேகமா.
இப்படி இப்படி ஓடிச்சுனவன்டா புலி பிடிச்சிருமே.
குளிரா?
புலி எல்லாம் சிங்கம் பிடிச்சிரும், வேட்டையாடிடும். மெதுவாக ஓடணும், வேகமாக ஓடணும்.
வேகமா ஓடணும்.
அவர் மெதுவாக ஓடுறார், அந்த ஓட்டம் காணாது,
என்ன காணாத மையம்? நீங்க இருக்க ஓடி காட்டுங்க.
ஓட்டம் காணாது.
டேய் இங்க வாங்க, இங்க வாங்க குட்டி. ஐயோ வருது.
ஹலோ,
எனக்கு தடவை பயம் தெரியுமா?
இப்போ இவர் வந்துட்டார்லோ, எல்லாரும் வருவீங்க பாருங்க பக்கத்துல.
ம் அங்க வாரார். உங்க இவர் தேடி தான் வாரார். ராஜா வாரார். ராஜா
இவர் தான் ஆம்பளை போல, தாடியெல்லாம் வளர்ந்துருக்கு.
சிரிச்சு விடுங்க இருக்கா. சிரிச்சு
சிரிக்க மாட்டணும்.
மைக்க இருக்கா கிட்ட பிடிங்க.
சரிங்க இருக்க. ஏன் சிரிக்க மாட்டேன் இருக்கு? அது கதைக்கிறேன் நான். அதை
மம்ம இது ஸ்ரீலங்கா ஆடு இல்ல, இது சுவிஸ் ஆடு.
அதான் உலக பார்த்தீங்களா, அது பாசம் உண்டு தானே.
மே டீ அது அம்மான்றது மாடு. மையம் அப்படி இல்லைங்க, ஒரு போட்டோ எடுக்க. என்ன அவர் தடவங்க இருக்கா?
அவர் கிடா ஆடு அங்கே அதான் அப்படி இருக்கு.
கிடா ஒரு 10 கிலோ வருமா? ஓகே தடவுங்க இப்ப. வெயிட், என்ன சொன்னீங்க மயோ?
எத்தனை கிலோ வரைக்கும் கையை கடிச்சிட்டேன்னா
ஆனா கையை போய் கழுவுங்க மயோ, கிட்ட வர வேணாம்.
இங்கே நிற்கிறார் அவர் கொம்போடு.
ஆனா இன்னைக்கு அந்த மொச்சமான கூடவா இருக்கு இல்லையா?
குளிர் இல்லை,
ஆனா போன முறை வந்து அந்த வெக்கைக்கு வந்தாலும் மேபி இருக்காது என்ன?
எல்லாம் ஒவ்வொரு வயசுகளாக விரித்து வச்சிருக்கிறேன், பிரித்து பிரித்து வச்சிருக்கிறேன். இது ஒரு இனம், அங்கால இருக்கிறது ஒரு இனம்.
இதெல்லாம்
அவருக்கு வாழ்க்கை தான் என்ன? எத்தனை கேர்ள்ஸை வச்சிருக்க? ஒரே ஒரு ஆள், ஒரு ஆம்பளை.
என்னது வச்சிருக்காரா?
அவர் டாக்க தான் எல்லாரும்.
நீங்க பொம்பளை
பொம்பளை காணுமாவா இருக்கு, ஃபோட்டோ எடுக்க வேணாமா? வாரீங்களா விட்ட போவோம்.
ஏன் வீட்டை போய் என்ன செய்ய போறீங்க?
வியா விளையாடட்டும் வியாவோட.
வேற ஒன்றும் இல்லாம வியாக்கு இதையா கூட்டிட்டு போக போறீங்க? ஏன் நான் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஆசையா இல்லையா?
ஏன் அதுக்கு என்ன இதே எவ்வளோ அடியா இருக்கு குட்டி.
உங்களுக்கு தான். ஓ, அது வளர்ந்து வரும். இங்க இது எப்படி பாக்குதுன்னு. ஐ ஐயோ, கமராஷ் ஐயா அது.
ஒரு சின்ன சத்தத்துக்கு காது எங்கே எங்கே போகணும்னு பாருங்க. இங்கே இங்கே இப்படிதான் மான் புளிய சிங்கம் வரைக்கும் ஓடுறது. காதில் இப்படி காதை வச்சுருக்க பாருங்க. டிஸ்கவரி பார்க்குறீங்களோ? பார்த்துன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்.
வீட்லயே ஒரு டிஸ்கவரி நடக்கும் போதே நான் டிஸ்கவரி சேனல் பார்க்கணும். ஆமாயோ,
ராஜா போற ராஜா
அவரெல்லாம் ராஜா கிடையாது, இவா தான் ராஜி. என்ன
டைகர் கமன் தான் இருக்கு. எப்படி இருக்கு?
நைன் பீஸ். எனக்கு அந்த சின்ன வயசுல இருந்து அந்த மிருகம் சரி வராது மயோ, ஃபிஷ்ஷை தவிர்த்து.
என்ன சைஸ்? 1988ஆம் ஆண்டு கட்டினது.
ம்.
நான்.